திருமணிமுத்தாறு நதியை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
சேலம் மாவட்டம் நாமக்கல் மாவட்டத்தை கொடுத்தது சேர்வராயன் மலையிலேருந்து வரக்கூடிய திருமணிமுத்தாறு பாசனம்.
இந்த பகுதியில் வந்து பார்த்தோம்னா ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஆற்றுல இருந்து தண்ணீர் எடுத்து விவசாயம் பண்ற மாதிரி எங்கேயுமே தெரியலைங்க ஐயா.
சேலம் மாநகராட்சி அதில் வந்து மிகப்பெரிய கழிவுநீர் வந்து இன்றைக்கி நம்ம திருமணிமுத்தாறில் கலக்கிறதுனால வந்து பாசன வசதி அடையாமல் இன்றைக்கி மிகப்பெரிய வேதனையில் இருக்காங்க. அந்த அந்த தண்ணி வந்து இன்றைக்கி ஆற்று வழியாக இன்றைக்கி காவிரியில் தான் அந்த சாக்கடை தண்ணி கலக்குது. உண்மையிலேயே பாசனத்துக்கு உண்டான தண்ணி இல்லை.
இப்போ வந்து அது ஒரு கழிவுநீர் கால்வாய் மாதிரி தான் செயல்பட்டு இருக்குங்களா இந்த அருமையான ஆறு?
ஆமாம், நிச்சயமாக.
மாநகராட்சி கழிவுகள் மட்டும்தான் இந்த திருமணிமுத்தாறுல கலக்குதுங்களா, இல்லை இது இல்லாமல் பல்வேறு தொழிற்சாலைகளோட கழிவுகளும் வருதா? ஏன்னா வெறும் மாநகராட்சி கழிவு மட்டும் வந்து இந்த அளவுக்கு தண்ணியோட நச்சுத்தன்மை வீரியமாக இருக்கான வாய்ப்பு குறைவு தானே?
இல்லை, நச்சுத்தன்மை வீரியம் வரக்கூடிய தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த திருமணிமுத்தாறுலேருந்து சாயக்கழிவுகள், சாயக்கழிவுனா டையிங் சாயக்கழிவுகள், மற்ற இதர தொழிற்சாலைகள், ஆங்காங்கே சிறு சிறு தொழில் நிறுவனங்கள், அதில் இருக்கக்கூடிய வெளியேறக்கூடிய கழிவு நீரும் இதில் கலக்கிறதுனால விவசாய பயிர்களை அழிக்கக்கூடிய நச்சுத்தன்மை வாய்ந்த தண்ணியாக தான் மாறி இன்றைக்கி திருமணிமுத்தாறில் வருது.
யாதும் அறிவோம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாராயணசாமி நாடுவின் தமிழக விவசாய சங்கத்தின் தலைவர் ஐயா திரு வேலுசாமி அவர்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஐயா வணக்கம். ஐயா ஐயா இந்த திருமணிமுத்தாறை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ வணக்கங்க.
ஏன்னா பல்வேறு நீர்நிலைகளை பற்றி ஒரு விழிப்புணர்வாக நீங்கள் வந்து நிறையா நட முன்னெடுப்புல எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ அந்த வகையில் வந்து இந்த திருமணிமுத்தாறை பற்றி, ஏன்னா இது வந்து விவசாயத்துக்கு சரியாக உகந்ததாக இல்லை. இப்போ இந்த ஆறை பற்றியான வரலாறு கொஞ்சம் சொல்ல முடியுங்களா? எங்கே தொடங்குது, எதன் வழியாக வந்து எங்கே முடியுதுங்கிறத கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
ம் ம் சேலம் மாவட்டம் சேர்வராயன் மலை, ஏற்காடுங்கிற சேர்வராயன் மலையில் திருமணிமுத்தாறு உருவாகி அது கஞ்சமலை வழியாக வந்து கஞ்சமலை ஆறு, தங்காறு இரண்டும் துணையாறு வழியாக இங்கே வந்து நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டத்தில் நாமக்கல் மாவட்டம் வழியாக நூற்றி இருபது கிலோமீட்ரு பரப்பளவு கொண்ட பகுதியில் இந்த சு வழியாக வந்து நாமக்கல் மாவட்டம் நஞ்சடையாருங்கிற இடத்துல வந்து காவிரி ஆற்றுல திருமணிமுத்தாறு தண்ணி கலக்குது. இது திருமணிமுத்தாறை பொறுத்த அளவிற்கு அங்கங்கே உள்ள வரக்கூடிய பாசன வசதியான கொண்ட ஏரிகள்லாம் நம்பி விவசாயத்துக்கு கடந்த காலங்களில் மிகப்பெரிய பாசன வசதியை உருவாக்கி நஞ்சை பகுதியை உருவாக்குறது திருமணிமுத்தாறு.
ஆனால் இந்த பகுதியில் வந்து பார்த்தோம்னா ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஆற்றுல இருந்து தண்ணீர் எடுத்து விவசாயம் பண்ணுற மாதிரி எங்கேயுமே தெரியலைங்க ஐயா. என்ன காரணங்க ஐயா?
இதற்கு நீங்கள் சொல்ல போனால் இன்றைக்கி வந்து சேலம் மாநகராட்சி அதில் வந்து மிகப்பெரிய கழிவுநீர் வந்து இன்றைக்கி நம்ம திருமணிமுத்தாறில் கலக்கிறதுனால அந்த தண்ணி வந்து அந்தந்த ஏரியா வழியாக என்ன மாநகராட்சியினுடைய கழிவு தண்ணி, சாய கழிவுகள், சாய ஆலையிலிருந்து வரக்கூடிய கழிவுகள் இதெல்லாம் வந்து கலக்கிறதுனால இன்றைக்கி மாசடைந்த கழிவு நீர் வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் அந்தந்த பகுதியில் அந்த ஏரி நிரம்புனாலும் கூட அந்த பகுதியில் உள்ள தண்ணி திறந்து விட்டால் விவசாயத்துக்கு உண்டான மண் வளம் கெட்டு இன்றைக்கி வந்து விவசாயம் வந்து மண் மலட்டுத்தன்மையாகி பயிர் வளர்ச்சி இல்லாமல் குன்றி விட்டது. இதனால் விவசாயிகளுக்கு வந்து நஷ்டமாகுது. அது அதனால் விவசாயிகள் வந்து பாசன வசதி அடையாமல் இன்றைக்கி மிகப்பெரிய வேதனையில் இருக்காங்க. அந்த அந்த தண்ணி வந்து இன்றைக்கி ஆற்று வழியாக இன்றைக்கி காவிரியில் தான் அந்த சாக்கடை தண்ணி கலக்குது. உண்மையிலேயே பாசனத்துக்கு உண்டான தண்ணி இல்லை.
அதாவது இப்போ வந்து அது ஒரு கழிவுநீர் கால்வாய் மாதிரி தான் செயல்பட்டுட்டு இருக்குங்களா இந்த அருமையான ஆறு?
ஆமாம், நிச்சயமாக. நீங்கள் சேலம் புதிய பழைய பேருந்து நிலையத்திலேருந்து பார்த்தீங்கன்னா வர்றது ஃபுல்லாகவே இயற்கையான முறையில் நீங்கள் யார் வேணாலும் எப்போ வேணாலும் எந்த ப பப்ளிக்கும் பார்க்கலாம், விவசாயியும் பார்க்கலாம், யார் வேணாலும் பார்க்கலாம். அந்த அவ்வளோ பெரிய ஆறு சேலம் மாநகராட்சி வணிக வளாகம் பழைய பேருந்து நிலையத்திலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து ஊற்றுற தண்ணி வணிக வளாகம் அதனுடைய சுற்றுப்பகுதியிலிருந்து வரக்கூடிய தண்ணி கால்வாய் வழியாகவே இன்றைக்கி நேரடியாகவே எல்லாம் பார்க்கக்கூடிய வகையிலேயே மாநகராட்சி நம்ம திருமணிமுத்தால தான் கொண்டு வந்து அந்த ச கழிவு நீரை விடுறாங்க.
மாநகராட்சி கழிவுகள் மட்டும்தான் இந்த திருமணிமுத்தாறுல கலக்குதுங்களா, இல்லை இது இல்லாமல் பல்வேறு தொழிற்சாலைகளோட கழிவுகளும் வருதா? ஏன்னா வெறும் மாநகராட்சி கழிவு மட்டும் வந்து இந்த அளவுக்கு தண்ணியோட நச்சுத்தன்மை வீரியமாக இருக்கான வாய்ப்பு குறைவு தானே?
இல்லை, நச்சுத்தன்மை வீரியம் வரக்கூடிய தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த திருமணிமுத்தாறுலேருந்து சாயக்கழிவுகள், சாயக்கழிவுனா டையிங் சாயக்கழிவுகள், மற்ற இதர தொழிற்சாலைகள், ஆங்காங்கே சிறு சிறு தொழில் நிறுவனங்கள், அதில் இருக்கக்கூடிய வெளியேறக்கூடிய கழிவு நீரும் இதில் கலக்கிறதுனால நமக்கு வந்து மாசடைந்து வீரியத்தன்மை அதிகமாக விவசாயத்தையே அழிக்கக்கூடிய மழை மண் மண் வளம் விவசாய பயிர்களை அழிக்கக்கூடிய நச்சுத்தன்மை வாய்ந்த தண்ணியாக தான் மாறி இன்றைக்கி திருமணிமுத்தாறில் வருது.
இல்லை இப்போ அந்த மாதிரியான தொழிற்சாலை, அதாவது சிறு சிறு குறு தொழிற்சாலைகள் தான் சொல்கிறீங்க. இப்போ அந்த மாதிரி தொழிற்சாலைகளுக்கு வந்துட்டு ஒரு விழிப்புணர்வு மாதிரி நீங்கள் போயிட்டு அவங்கக்கிட்ட எடுத்து சொல்லலாம்ல, இந்த மாதிரி ஆறு நச்சுப்படுது, நீங்கள் வந்து சரி பண்ணி கொண்டுட்டு வரணுன்ட்டு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு போர்டு மூலிமா அவங்களுக்கு நீங்கள் எடுத்து சொல்லலாம் இல்லைங்களா? அப்போ அவங்க அதை வந்து ட்ரீட் பண்ணி தண்ணியை வெளியே ஏற்றுனாங்கன்னா நமக்கு அதுக்கான சிக்கல் குறையும் இல்லையா?
இந்த அரசாங்கமாகட்டும், ப அதற்கு முன்பான ஆண்ட அரசாங்கமாகட்டும், அரசாங்கத்திட்ட விவசாயிகள் சங்கம் எல்லா கோரிக்கையும் வச்சுட்டு தான் இருக்காங்க. அந்தந்த மாவட்டத்தில் அந்தந்த விவசாய சங்க அமைப்புகள் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் எல்லா விவசாய சங்க அமைப்புகளும் குரல் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் பொல்யூஷன் போர்டுக்கு தெரியும், தெரிஞ்சும் இன்றைக்கி வந்து வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்காங்க. அது பொல்யூஷன் போர்டு வந்து இன்றைக்கி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க நிலமை இருக்குங்காட்டி தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய மாசடைஞ்ச தண்ணி வருது. ஆனால் சுத்திகரிப்பு நிலையம் போட்டு தண்ணியை சுத்தப்படுத்தி வெளியிடணும்னு சொல்லி தான் தொழிற்சாலைகளுக்கு பொல்யூஷன் போர்டு அறிவுறுத்தல். அவே அவங்க என்ன பண்ணால் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் எல்லாம் அந்த மானியத்தை வாங்கிக்கிட்டு இன்றைக்கி அந்த மானியத்தை வாங்கினதுக்கு பிறகு அந்த தண்ணி சுத்தப்படுத்துறது ஓட்டினா கரண்ட்டு பில், மின்சார வாரியத்துக்கு மின் கட்டணம் செலுத்தணும்ன்ட்டு அதை வந்து தொ தொழிற்சாலைக்கு வந்து சுத்திகரிப்பு நிலையம் போட்டிருந்தாலும் கூட அதை இயக்காமல் நேரடியாக விடுறதுனால தான் மிகப்பெரிய நச்சுத்தன்மை வாய்ந்த தண்ணி வந்து இன்றைக்கி திருமணிமுத்தாறில் கலக்குது.
அப்போ சுத்திகரிப்பு ஆலைகள்லாம் எல்லா இண்டஸ்ட்ரீஸும் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறீங்க,
ஆமாம், அவங்களுக்கு இருந்தால் தான் அனுமதி கொடுக்கறது, லைசன்ஸ் கொடுக்குறத அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்குது. பொல்யூஷன் போர்டுலேருந்து அது சரி வர இயக்கிறதே இல்லை.
ஆனால் அதை சரிபர இயக்குறது இல்லைங்கிறீங்க.
அதை இயக்காததுக்கு காரணம்னா அவங்களுக்கு வந்து இன்றைக்கி கட்டுப்படியான விலை இல்லாதனால அவங்க உற்பத்தி பண்ணக்கூடிய பொருளுக்கு மார்க்கெட் கரெக்டாக பண்ண முடியாதனால இன்றைக்கி சிறு குறு தொழில் நிறுவனங்கள் அழிந்து விட்டது. அது அழியிறதுனால கரண்ட் பில்லு கூட கட்ட முடியாதனால என்ன பண்ணுவாங்க, நேரடியாக தண்ணி விடுறாங்க.
அப்போ அதுக்கான ஸ்க்ரீனிங் கமிட்டி ஒன்று அமைச்சு அதிலிருந்து நீங்கள் ஒரு பாதுகாப்பு குழு மாதிரி அமைச்சு இந்த தனி வெளியேறும் கழிவு நீர், அதாவது ஆலையின் கழிவு நீர் இருக்கு இல்லைங்களா, கழிவு நீர்னு சொல்லக்கூடாது, அதாவது வெளியேற்றம் நீர், சுத்திகரித்து வெளியேற்ற நீரை அதை வந்து ஆய்வு கூடத்துக்கு அனுப்பி சரியான டெஸ்ட் பண்ணி அதை பண்ணுறதுக்கு ஒரு ஸ்க்ரீனிங் கமிட்டி அமைச்சு அது உங்கள் சங்கம் மூலிமா இந்த அரசாங்கத்துக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து பண்ணிங்கன்னா தொழிற்சாலைகளுக்கும் ஒரு ஒரு பயம் இருக்கும், இந்த மாதிரி தண்ணியை கொண்டு வந்து உள்ளே விடக்கூடாது சுத்திகரிக்காமல் அப்படின்னு. அப்போ அவங்களுக்கான பிரச்சனைகளை வந்து அவங்களுடைய அமைச்சரவைக்கு எடுத்துகிட்டு போவாங்க இல்லைங்களா?
நேரடியாக பார்க்கலே தெரியும், தண்ணி மாசடைந்த தண்ணி கரையேறுன்னு வருது, கரெக்டாக கருப்பாக வருது. ஆனால் நீல கலரில் ஒரு சில கிணத்துல இருக்குது. அப்படி இருக்கிற தண்ணியை வந்து நம்ம பொல்யூஷன் டிபார்ட்மெண்ட் வழியாக நம்ம லேபுக்கு எடுத்துகிட்டு போய் டெஸ்ட் பண்ணோன்னா அவசியமே இல்லை.
இல்லைங்க ஐயா, அவங்க சுத்திகரித்து நீங்கள் விடணும்னு சொல்லி நீங்கள் நிர்பந்திக்கலாமேன்னு கேட்குறேன்.
நிர்பந்தம் வைக்கணும் தான் நாங்கள் நாங்கள் நிர்பந்திச்சுட்டு தான் இருக்கிறோம். ஆனால் அரசாங்கத்தை செய்யக்கூடிய வேலை எல்லா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துலேயும் விவசாயிகள் குறைதீர் நாள் கூட்டத்தில் மாதந்தோறும் விவசாய சங்க அமைப்புகளும் விவசாயிகளும் குரல் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அவை இன்றைக்கி பொல்யூஷன் போர்டு வந்து இன்றைக்கி காது அடைச்சிட்டு இருக்குது. எப்படியே போனால் என்ன, அவர்களுக்கு தேவைங்கிற வருமானம் வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி அரசு அதிகாரிகள் வந்து மெத்தனை போக்குறாங்க. அரசாங்கம் ஒழுங்காக செயல்பட்டால் இன்றைக்கி இந்த அளவுக்கு சீர்கெட்டு இருக்காது. இன்றைக்கி அவங்களுக்கும் ஒரு மார்க்கெட்டு மா மார்க்கெட் பண்ணி வெளி சந்தையில் நல்லா விலை கிடச்சி அவங்களும் நசுக்கி பிடிச்சாங்கன்னா கரெக்டாக வந்து தண்ணி சுத்தப்படுத்தி விடுவாங்க. அதுக்கும் அரசாங்கம் முயற்சி எடுக்கல. இந்த பொல்யூஷன் போர்டு அப்படியே தண்ணி விடுறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணி நேரடியாக கொடுக்குறாங்க இல்லையா, அதுக்கும் வந்து சுத்தப்படுத்தி ஆங்காங்கே போட்டு சுத்திகரிப்பு நிலையம் போட்டு அந்த ஏரிக்கும் பக்கத்துலேயே சுத்திகரிப்பு நிலையம் போட்டு தண்ணியை சுத்தப்படுத்தி விட்டாவே விவசாயம் செழிக்கும். விவசாயம் செழித்தா பசுமை புரட்சி வெண்மை புரட்சி செலுத்தாவே இன்றைக்கி தமிழ்நாடு இன்றைக்கி முதல் இடத்துல இருக்கும். அப்படி எந்த பகுதியிலையுமே வந்து தமிழ்நாடு அரசு சுத்திகரிக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கலை. அப்படியே சுத்திகரிக்க நடவடிக்கை எடுத்தாலும் ஒரு ஒரு மெயின்டெனன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு சில காலங்கள் தான் கொடுக்குறாங்க. அதற்கு அந்த ம மிஷினரிஸ் பழுதடைஞ்சால் அப்படியே விட்டுடுறாங்க. அப்படியே விட்டுறதுனால நேரடியாகவே அந்த ஆற்றுல தண்ணி திறந்து விடுறதுனால அந்த தண்ணி அதை விட மோசமாகி இருக்க. பேருக்கு தான் சுத்திகரிப்பு நிலையம்னு ஒரு சில மாநகராட்சியெல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த தண்ணி இன்றைக்கி கரூர்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது பதினஞ்சு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு பாதாள சாக்கடை திட்டம் ஒன்று பண்ணாங்க. அந்த திட்டத்தில் வந்து இன்றைக்கி தண்ணி வெளியேற்றையில் மாசடைந்த தண்ணியை சுத்திகரித்து தான் வெளியிடணும். இன்றைக்கி சுத்திகரிக்காமலேயே அப்படியே விடுறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த மிஷினரிஸ்லாம் நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா கரூர் மாநகராட்சி பொறுத்த அளவுக்கு இன்றைக்கி அந்த அது ரிப்பேர் ஆகியே ஏழு எட்டு வருஷம் ஆன மாதிரி கிடக்குது.
ஐயா, இதை வந்து ஒரு ஆக்கப்பூர்வமாக சொல்லணும்னா நீங்கள் ஒரு கமிட்டி அமைச்சு, அதாவது ஒரு குழு அமைச்சு, அந்த குழு மூலியமா மாதத்துக்கு ஒரு முறை இரண்டு முறையோ போய் இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலைகள் எல்லாம் வந்துட்டு சரிவர இயங்குதான்னு சொல்லி நீங்கள் நேரடியாக பார்வையிடலாம்ல? இதுக்கு அரசாங்கம் ஏதாவது தடை விதிக்க போகிறது இல்லையே?
அரசாங்கம் தடை விதிக்க போகிறதில்ல, பாக்கியிலேயே எங்கேயுமே இல்லையே, தண்ணியை வந்து சுத்தப்படுத்தவே இல்லையே, அப்படியே தானே விட்றாங்க. சும்மா இன்றைக்கி வந்து விவசாயிகள் பிரச்சனை எழுப்பின உடனே என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு சுத்திகரித்து தண்ணி நாங்கள் விவசாயத்துக்கு கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. உள்ள அந்த ஆலைக்கு கழிவுநீர் ஆலை அமைந்த உடனே ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் சுத்த சுத்திகரிக்கிறாங்க. மீதி வந்து என்ன பண்ணுறாங்க,
இல்லை, உங்களுடைய கண்காணிப்பு இருக்குன்னு தெரிஞ்சாலே எல்லா ஆலைகளும் சரிவர இயங்கும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்தாக இருக்குது.
இல்லை இனிமேல் வந்து ஒழுங்காக முறையாக செயல்படுத்தணும்னு தான் நாங்கள் கோ கோரிக்கை வைக்கிறோம். அந்த செயல்பாடு இப்படியே இருந்ததுன்னா இனிமேல் மாசடைந்து தண்ணி விட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதுக்கு உண்டான பிரதிபலன் வந்து விவசாய சங்கம் வரக்கூடிய இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களாகட்டும், யார் வரக்கூடிய ஆட்சியாளர்களாகட்டும் அதுக்கு தக்க பதிலடி கொடுப்போம்.
ஐயா, நம்ம அது வந்து எதிராக போகிறத விட நான் எப்படி கேட்குறேன்னா, நீங்கள் ஒரு கண்காணிப்பு குழுவாக அமைச்சீங்கன்னா குழு இருக்கிறதுன்னு தெரிஞ்சிட்டாலே தனியார் ஆலைகளும் வந்து சுத்திகரிச்சிருவாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு நிர்பந்தம் வந்துடும். அப்போ வந்து நீங்கள் ஒரு குழு அமைக்கக்கூடாது, ஏன் அமைக்கக்கூடாதுன்னு கேட்குறேன்.
குழு அமைக்கிறது தான் மாவட்டந்தோறும் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட மாதம் மாதம் எங்கள் விவசாய சங்க அமைப்பு விவசாயிகள்
ஐயா, அந்த குழு நான் சொல்லிங்க, அந்த குழு சொல்லல. அதாவது கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை க நீர் வெளியேற்றம் கண்காணிப்பு குழுன்னு ஒரு குழு அமைச்சிங்கன்னா அந்தந்த பகுதியில், இப்போ வந்து ஒரு சேலம் பகுதியில் வந்து கலக்குதுன்னா சேலம் பகுதியில் ஒரு கண்காணிப்பு குழு, அந்த குழுவில் வந்து ஒரு இருபது பேர் கொண்ட மக்கள், அவங்க வந்து வார வாரம் போயிட்டு வாரமோ அல்லது வாரம் ஒரு முறையோ அல்லது மாதம் இரண்டு முறையோ போயிட்டு அந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையிலேருந்து வெளியேற நீரை சோதிச்சு பார்த்துட்டு உள்ளே போய் அந்த ஆலை சரி வர இயங்குதான்னு பார்க்கறதுக்கு வந்து மக்கள் வந்து அந்த குழு உள்ளே போய் பார்க்கறதுக்கு தெரிஞ்சாலே அவங்களுக்கு ஒரு நிர்பந்தம் ஏற்படும். அவங்கள சரி வர பண்ணுவாங்க. ஏன்னா சிஸ்டம் எல்லாமே சரியாக தான் இருக்குது. ஆரம்பிக்கிறப்ப வந்து இதை போட்டு தான் ஆரம்பிக்கிறாங்க. சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் என்ன பிளான்ட் வேணுமோ எல்லாமே வச்சு தான் ஆரம்பிக்கிறாங்க. இயக்கிறது இல்லைன்னு சொல்கிறீங்க. உங்களுடைய கண்காணிப்பு இருந்தால் அது இயங்குமே அப்படிங்கிறத எங்களுடைய கேள்வியாக இருக்குது.
ஏங்க இன்றைக்கி வந்து விவசாயி வந்து நிலத்துல பயிர் பண்ணி அவன் சின்ன குழந்தை போல் பயிர் உருவாக்கி இன்றைக்கி வளர்ச்சி பருவத்துக்கு கொண்டு வந்து அறுவடை பண்ணங்காட்டி பல மழை, புயல், வெள்ளம், இயற்கை சீற்றம், பேரிடர் இதெல்லாம் சந்தித்து இன்றைக்கி விவசாயி வந்து இன்றைக்கி மார்க்கெட் பண்ணங்காட்டி மிகப்பெரிய சிரமம். அதுக்கு உரிய விலை இல்லை. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் போய் விவசாயி போய் நாங்கள் கண்காணிப்பு குழு அமைச்சு நாங்களே போய் அந்த பார்க்குறதுக்கு அது எதுக்கு? நாங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, அது அரசே தேவையில்லையே. எதுக்கு அதிகாரிகள்? அவங்களுக்கு எதுக்கு வெத்தி சம்பளம் கொடுக்கணும்? தமிழ்நாடு அரசு அவங்கள வீட்டுக்கு அனுப்பிச்சிருங்க. அதுக்கு நாங்களே அந்த வேலையை நாங்களே பார்த்துக்குறோம். அப்படிப்பட்ட ஊழல் செய்யக்கூடிய அதிகாரியும் அப்படி மெத்தனை போக்கக்கூடிய அரசாங்கமும் தேவையில்லையே. நாங்கள் போய் நடத்துறதுக்கு, நாங்கள் பார்க்குறதுக்கு அது நாங்களே அந்த பொறுப்பு நாங்களே பார்த்துட்டு போகலாமே. அப்படி ஒரு தேவையில்லையே கண்காணிப்பு குழு.
சரிங்க சரிங்க ஐயா, இப்போ நீங்கள் சொல்கிறது சரிதான். இந்த ஜனநாயக நாட்டில் வந்து அரசாங்க அரசு அதிகாரிகள் செய்யக்கூடிய வேலை அது அவங்களுடைய டியூட்டி, அவங்க செய்யலைங்கிறது உங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. இப்போ அவங்கள வந்து சரியாக கண்காணிக்க வைக்கிறதுக்கு நீங்கள் அரசிடம் வந்து எப்படி கோரிக்கை வைக்கிறீங்க? அதாவது என்ன விதத்தில் அவங்கள அவங்ககிட்ட எடுத்து சொல்கிறீங்க அரசாங்கத்துக்கு?
அதில் அரசாங்கத்துக்கு தான் நாங்கள் கோரிக்கை மனு வழியாகவும் மாவட்ட ஆட்சியர் மூலமாகவும் நாங்கள் அறிவுறுத்திக்கிட்டே இருக்கிறோம். இப்படி சாயக்கழிவு க கலக்க வேண்டாம், சாக்கடை தண்ணிகள் க மாசடைந்த கழிவு நீரை நீங்கள் கால்வாய் வழியாகவோ ஏரிகள் வழியாகவோ ஆறுகள் வழியாகவோ நீங்கள் தண்ணி கொண்டு செல்லக்கூடாது. சுத்தப்படுத்தி சுத்தமான தண்ணி விடுங்க அப்படின்னு தான் நாங்கள் எங்களுடைய கோரிக்கை. நீங்கள் சுத்தப்படுத்த வேண்டாம்னு நாங்கள் சொல்லவே இல்லை. சுத்தப்படுத்தி தூய்மையான தண்ணி விடுங்க, மாசடைந்த தண்ணி தான் விட வேண்டாம்னு சொல்கிறோம். மாசடைந்த தண்ணி விடுறதுனால தான் இன்றைக்கி எல்லா வளமும் பாதிக்கிறது, இயற்கை வளங்கள் அனைத்தும் பாதிக்குது. ஆகவே நீங்கள் அப்படிப்பட்ட தண்ணி நீங்கள் குருவியாகட்டும் காக்காயாகட்டும் பல உயிரினங்களாகட்டும் அந்த தண்ணி குடித்தா அதுக்கே விஷம், அதே செத்து போயிடுது இல்லை. அதுலேருந்தே பல வைரஸுகள் உருவாகி இன்றைக்கி பொதுமக்களுக்கெல்லாம் இன்றைக்கி நோய் உற்பத்தி ஆகுது இல்லையா? அதனால அந்த மாசடைந்த க கழிவு நீரை வந்து சுத்திகரித்து விடுறதுனால தப்பே கிடையாது. ஏ அதுதான்.
இல்லைங்க ஐயா, என்னுடைய கேள்வி என்னன்னா, அரசாங்கத்துக்கு இதெல்லாம் நீங்க எடுத்து சொல்லியிருக்கிறீங்க, ஆனா செயல்படுத்தலைங்கிறீங்க.
ம் ம் ம்
இப்போ அதுக்காக வந்து நீங்க எதிர்வினை என்ன சொல்ல போறீங்க அரசாங்கத்துக்கிட்ட?
எதிர்வினையாக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நிதிநிலை அறிக்கையில் வந்து இந்த தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பேரூராட்சி, நகராட்சி, ஊராட்சி, மாநகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய கழிவு நீரை வந்து அரசுக்கு சொந்தமான இடத்துல சுத்தப்படுத்தி விவசாயத்திற்கு சுத்தமான தண்ணியை வந்து நீங்கள் திறந்து விட்டு விவசாயத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு உண்டான உரிய நடவடிக்கை எடுக்கணும். அப்படி எடுக்கலைன்னா அரசாங்கம் வந்து செயல் அப்படி தவறுச்சுன்னா தலைமைச் செயலகத்தில் வந்து விவசாயிகளை எல்லாம் ஒன்று திரட்டி குடியேறும் போராட்டத்தை நடத்துவதை தவிர வேறு வழி இல்லை. விவசாய சங்கம் தமிழ்நாடு அரசுக்கு பல முறை கோரிக்கை வச்சுருக்கிறோம். நீங்கள் வந்து இதை தண்ணி சுத்தப்படுத்தணும், தமிழ்நாடு முழுவதும் இந்த மாதிரி ஏரிகள் வழியாக இருக்கக்கூடிய ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி பகுதியில் இருக்க கழிவு நீரெலாம் நேரடியாக ஆறுகள் வழியாக வந்து ஏரிகளுக்கு பாசன வசதி தரக்கூடிய ஏரியும் மாசடையுது, அங்குள்ள சுற்றுப்புற சுகாதார சீர்கேடு ஏற்படுத்துது. இதற்காகவே நாங்கள் வந்து உடனடியாக உண்மையாகவே வந்து அரசாங்கம் இதை தலையிட்டு உடனடியாக மாசடைந்த நீரை வந்து சுத்தப்படுத்தி சுத்திகரிப்பு பண்ணி சுத்தமான தண்ணியாக பாசனத்துக்கும் கொடுக்கணும், பொதுமக்கள் பயன்படுற அளவுக்கு வசதியாக பண்ணி கொடுக்கணும் தான் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவினுடைய தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக நீண்ட கால கோரிக்கையை அரசுக்கு வந்து கோரிக்கை மனு வச்சு நாங்கள் கோரிக்கை மனுவும் கொடுத்துருக்குறோம், நேர்லையும் பேசியிருக்கோம். அரசாங்கம் இதுவரையிலும் நாங்கள் செய்கிறோம் தான் சொல்கிறாங்களே வந்து இதுவரையிலும் எந்த விதமான முன்னெடுப்பும் இல்லை.
இப்போ அடுத்த கட்டமா அதை செயல்படுத்துறதுக்காக நீங்க என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
அடுத்த கட்டமாக இப்போ நிதிநிலை அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு நிதிநிலை அறிக்கையில் உடனடியாக இதுக்கு உண்டான போர்க்கால அடிப்படையில் மாசடைந்த நீரை தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஏரிகள் மற்றும் ஆறுகள், பேரூராட்சி, நகராட்சி, ஊராட்சி, மாநகராட்சி சார்ந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மாசடைந்த கழிவு நீரை வந்து உடனடியாக சுத்தப்படுத்தி விவசாயிகளின் வாழ்வாதாரம் மேம்பட வேண்டும். அந்த மாசடைந்த கழிவு நீரை வந்து விடுவதற்கு சுத்திகரித்து விடணும். விவசாயிகள் வந்து நல்லா பயன்பெறும் வரையில் ஓடுற அளவுக்கு தண்ணி சுத்தப்படுத்தி விடணும். அதுபோல் சுற்றுப்புற சுகாதார கேடும் வராத அளவுக்கு பாதுகாக்கணும்னு விவசாய சங்கத்தை சார்பாக இந்த திருமணிமுத்தாறு காரணத்தையும் வைத்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள பகுதியிலையும் ஒன்று மாசடைந்த தண்ணி இப்படி விடாமல் இதற்கு உரிய நிதி ஒதுக்காவிட்டால் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கத்தினுடைய தலைமையில் மாவட்டந்தோறும் மிகப்பெரிய அந்தந்த பேரூராட்சி, அந்தந்த ஊராட்சி, அந்த மாநகராட்சி பகுதியினுடைய தலைமை அலுவலகத்துக்கு முன்னாடி அந்தந்த மாவட்டத்தில் நாராயணசாமி நாயுடுவினுடைய தமிழக விவசாய சங்கத்தின் சார்பாக முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என்பதை அரசுக்கு வந்து அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு செல்லும் வகையில் நாங்கள் போராட்டம் நடத்துவோம்.
சரிங்க ஐயா, உங்களுடைய போராட்டம் வெற்றியடைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றிங்க ஐயா.
நன்றி, நன்றி.